காஞ்சியிலிருந்து ஒரு தமிழ் வணக்கம். தலைப்பு: அம்மா சுட்ட தோசை. முருகலாய் இருந்தால் 3, நெய் மணக்கும் என்றால் 4. இதுதான் அம்மாக்களின் அன்பான பாங்கு. இன்னும் வேண்டுமென்றாலும் கிடைக்கும், சுட சுட 5ஓ 6ஓ அதற்கும் மேல். இப்படி கிடைத்தால் போதுமென்று சொல்லவா தெரியும் புத்திக்கு? வஞ்சனை செய்யும் வயிற்றின் பேச்சை கேட்டு எழுந்தால் அன்போடு அதட்டுவாள், இன்னும் ஒன்று சாப்பிடு என்று. அம்மனுக்கு அத்தனை கைகள் என்று ஆலயத்தில் யாவரும் பார்த்ததுண்டு. அம்மனுக்கு அத்தனை கைகள் என்று ஆலயத்தில் யாவரும் பார்த்ததுண்டு. அருகினில் பார்க்க ஆசை கொண்டு அடுப்படியில் பார்ப்பேன் நாளும் நின்று. முருகலான தோசை கருகுவதற்குள் சட்டென தயாராகும் சட்டினியும் சாம்பாரும். சகட்டு மேனிக்கு சடுகுடு ஆடும் அந்த கைகள் சலிக்காமல் இருப்பதெப்படியோ சத்தியமாய் தெரியாது அந்த சாமிக்கும். அன்றொரு நாள் அதுபோலவே தயாரானது அடுப்படியில் முருகலான தோசை ஒன்று. என்ன ஒன்று, மனம் மட்டும் மாறியிருந்தது. சூடாய் கொடுத்தால் சுகமாய் சாப்பிடுவான் என்ற பரபரப்பில் தயாராகி வந்த அந்த தோசை, தயாராகி வந்தது அந்த தோசை. எச்சிலூறும் அந்த தோசை எனக்காக சுட்டதில்லை, என் மைத்துனனுக்காக அவரம்மா சுட்ட தோசை. இது போன்ற தோசை ஒன்று எனக்கும் சாப்பிட ஆசை உண்டு. என்ன செய்வது? மறைந்து போன என் அம்மாவிடம் எப்படி கேட்பேன் எனக்கும் வேண்டும் நெய் மணக்கும் தோசை என்று. இலையை மடித்துவிட்டு எழுந்தேன், கண்ணீர் துளிப்பட்ட கைகளை கழுவ. இறுதியாக புரிந்தது எனக்கு அன்று, எல்லா அம்மாக்களும் இப்படித்தான் என்று. நன்றி.